அத்தைய பத்தி நீ யோசிக்கவே இல்லைல்ல? உன் குழந்தைக்கு பசிக்கும்னு பதறி துடிச்சு ஊட்டி விடுறல்ல. இந்த பாசமும் அக்கறையும் உனக்கு உன் பெத்த அம்மா மேல இல்ல பாத்தியா? அவங்க சாப்பாடு வேண்டான்னு உடனே சரின்னு விட்டுட்டு வந்துட்டல்ல. ஏன் அவங்களுக்கு ஊட்டி விட்டுருக்கலாம்ல?
சரி, நான் போய் கொடுக்குறேன். மா,
ம்,
மா எந்திரிங்க,
என்னடா
எழுந்திரிங்கம்மா. அப்பா மேலே தானே உங்களுக்கு கோவம்? அவர் கூட சண்டைனா நீங்கள் அவரை கோச்சுக்கோங்கம்மா. அதையே எங்ககிட்ட காட்டுறீங்க? நாங்கள் தான் தப்பு செஞ்சோம்மா, சொல்லுங்க. எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களை பசியோட விட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் சாப்பிட முடியுமாம்மா? அந்த சாப்பாடு எங்களுக்கு இறங்குமாம்மா? ரொம்ப அடம் பிடிக்காதீங்கம்மா, ப்ளீஸ்மா, சாப்பிடுங்கம்மா. சின்ன வயசுல நான் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சப்பெல்லாம் நீங்கள் என்னை சும்மாவா விட்டீங்க? வலுக்கட்டாயமாக ஊட்டி விடல. அதே மாதிரி தான் இதுவும். அன்பா சொன்னால் கேட்க மாட்டீங்க. இந்தாங்க. ம்
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ம்
ம், ரெண்டு பேரும் சாப்பிடல? வாங்க, முதல்ல நீங்க சாப்பிடுங்க. ம்,
நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ, நான் முகர்ந்த முதல் மலரும் நீயே.
இந்தா.
நான் வாழ்ந்த முதல் அறை நீ, நான் வரைந்த முதல் படம் நீ, நான் விரும்பிய முதல் பெண்ணும் நீயே. சினுங்கிய போது சிரிக்க வைத்தாய், சிறகுகள் வளர்த்து பறக்க வைத்தாய், சிகரங்கள் ஏற சொல்லி கொடுத்தாய். ஆவலோடுதான் வளர்ந்தவன் போல தெரிந்தாலும் உன் கண்ணில் நானும் ஒரு குழந்தை, இமைகளுக்குள்ளே அடை காத்தாய்.
இந்த மாதிரி உங்கள் கையால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா.
அம்மா என் முகவரி நீ அம்மா.
ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட சாப்பிடாம எங்களுக்கு ஊட்டி விடுறதா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு.
என்ன ஏதுன்னு கேட்க மனசு கிடந்து துடிச்சாலும் உங்களை மேல மேல தொல்லை பண்ண விரும்பல அத்தை. ஒரு ரெண்டு வாய் நீங்களும் சாப்பிட்டிருந்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம்.
ம், சாப்பிடு. ம்,
உன் வாசம் எனக்கு வலிமை தரும், உன் வார்த்தை எனக்கு வீரம் தரும். உன் வாழ்க்கையின் மேல் என் வாழ்க்கையினை வரைந்து வைத்தாயே.
அத்தையே இப்படி சோகமா உட்கார்ந்துருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு அவங்க தூங்கவே இல்லை பவி. 2-3 தடவை எழுந்துச்சு பார்த்தப்போ அவங்க முழிச்சிட்டு தான் இருந்தாங்க.
பாவம், நேத்து அவங்க சாப்பிட்டாங்களோ இல்லையோ, நாமளும் அவங்கள சாப்பிட வைக்கிற முயற்சியில தோத்துட்டோம். பசி, கோவம் எல்லாமே சேர்ந்து அவங்கள தூங்க விட்டுருக்காத சூர்யா.
சரி, நான் இந்த காஃபியை கொண்டு போய் குடிக்கவாது வைக்கிறேன்.
ஆ.
அம்மா, இந்த காஃபி குடிங்க.
வேணாண்டா.
மா, நீங்கள் இப்படி இருக்கிறது எங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வந்த மாதிரி இருக்குமா?
பெத்த அம்மா பசியோடு இருக்கும்போது நான் எப்படிம்மா மனசார தூங்க முடியும்? ப்ளீஸ்மா, இந்த காஃபியாவது குடிங்கம்மா. ஆத்திரமோ கோவமோ எதுவாக இருந்தாலும் 10 நிமிஷம் அமைதியாக இருந்தாலே குறைஞ்சு போயிடும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எப்படி எல்லாத்தையும் இப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க? ப்ளீஸ்மா, இந்த காஃபியாவது குடிங்கம்மா. குடிங்கம்மா, குடிங்கம்மா.
நீ இரு சூர்யா, நான் போய் பாக்குறேன்.
சரி போய் பாரு.
சூர்யா, சூர்யா இங்க வா.
என்ன பவி? மா, நான் வந்துடுறேம்மா.
இத்தனை நாள் நான் ஆசைப்பட்டது நடந்துருச்சு பாரு. மாமா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
பா, அப்பா வாங்கப்பா. சந்துரு வா.
ஆ,
ஏன்பா வெளியே போய் நிற்கிறீங்க? வீட்டுக்குள்ள வாங்க.
ஏண்டா அம்மா சாப்பிடலன்னு அப்படியே விட்டுருவியா? கம்பல் பண்ணி சாப்பிட வைக்க மாட்டியா?
நான் எவ்வளோ போராடி பார்த்தேன்டா, முடியலடா.
சாப்பிடல சரி, தூங்குனாங்களா? அதுவும் இல்லையா? அப்பா நீங்க உள்ள வாங்கப்பா. உள்ள வந்து அம்மாவை பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்த அடுத்த நிமிஷமே அம்மாவுக்கு மனசு மாறிடும்பா. அவங்க கோவம்லாம் குறைஞ்சு எப்பவும் போல நார்மல் ஆயிடுவாங்க.
அவ கோவம்லாம் குறையாது, இன்னும் அதிகமாக தான் ஆகும். நான் உள்ள வரணும்னு அவசியம் இல்லை, நீ போய் உங்கள் அம்மாவை கூட்டிட்டு வா.
உங்களை பார்த்ததும் பவித்ரா எவ்வளோ சந்தோஷப்பட்டா. அதுக்காகவாது உள்ள வாங்கப்பா.
வீடு வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம வாசலையே நிற்கிறது மனசு ரொம்ப வலிக்குதுப்பா.
நான் ஒன்றும் உன் வீட்டுக்கு விருந்து சாப்பிடவோ இல்லை உன் பொண்டாட்டியை பார்த்து நலம் விசாரிக்கவோ வரல. என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு அவ புள்ள வீட்டுக்கு வந்து உக்காந்துருக்கிற என் பொண்டாட்டியை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
சரி சரிப்பா, புரியுது. நான் உங்களை கம்பல் பண்ணல. இந்த வீட்டுக்குள்ள நீங்க எப்போ வரணும்னு விரும்புறீங்களோ அப்போ வாங்கப்பா. பவிக்கும் எனக்கும் அது போதும்.
என்னடா வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிற? போய் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வா.
சரிங்கப்பா.
வா வா சந்துரு.